ஒவ்வொரு ஆற்றலிலும் ஒவ்வொரு செயல்பாட்டிலும் தன்னை இந்த பூலோகத்தில் நிலைநிறுத்தி கொள்வதற்காக பிறந்த, ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய பயணம் எப்படி இருக்கும் என்றால் ஒரு கர்வத்தோடு இருக்கும். சிவதரிசனம் அடைவீர்கள், சிவ தரிசனம் காண்பீர்கள். திருவண்ணாமலை செல்வதற்கான வாய்ப்பு உள்ளது. இன்று உங்களுடைய சூழல் பிரபஞ்சத்துக்குள்ள ஊடுருவி நிறைய விஷயங்களை தேடணும் காணணும்னு நினைப்பீங்க. ஆனால் இடி, மின்னல், மழை போன்ற சூழலால் நீங்கள் எங்கேயும் வெளியில் சென்று அவதிப்படாதீர்கள். காரணம், உங்களுடைய 12 கூடைய அந்த செவ்வாய் உங்களுடைய ராசிக்குள்ளேயே இருப்பதால் உங்களுடைய கவனம் எல்லாம் அந்த இறைவன் மீதும் உங்களுடைய பயணத்தின் மீதும் இருக்கும். அங்கே இருக்க சூழ்நிலையை விட்டுடுவீங்க. அந்த சூழ்நிலையை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இறை தரிசனம் காண்பது சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு இறைவனுடைய பேராற்றலும் பெரும் உதவியும் உங்களுக்கு வந்து சேரும். யாரொருவராக இருந்தாலும் சரி, அவர்கள் உங்களை கேட்டுதான் அவர்கள் ஒரு காரியத்தை செய்வதற்காக இருப்பாங்க. அவங்கள போய் நீங்கள் கேட்டு அதற்கான பதில் சொல்லலாம் அன்னு எதிர்பார்த்திருக்க அந்த மக்களுக்கு நீங்கள் கொஞ்சம் யோசித்து பதில் கொடுங்க. நீங்கள் எது சொன்னாலும் மற்றவங்க ஏற்றுக்குவாங்க. அதுக்குன்னு ஏற்றுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வார்த்தையை கொடுத்து மாட்டிக்காதீங்க. உங்களுடைய இன்னைய கிரக நிலை உங்களை எப்படி அழைச்சி செல்லுதுன்னாக்க துணையாகவும் இருக்குது, பாதுகாப்பாகவும் இருக்குது. இருந்தாலும் எல்லாம் வக்ர நிலையில் இருக்குது. அந்த வக்ர நிலை என்றால் என்ன? சொன்ன சொல்லை பாதுகாக்க முடியாத நிலையில் இருக்குது. ஆகையினால அந்த கம்பீரத்தாலையும் அந்த கௌரவத்தாலையும் வார்த்தையை கொடுத்துவிட்டு நீங்கள் சிக்காத அளவிற்கு இருப்பது தான் காலச்சிறந்தது. உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாட்டிலும் பொருளாதாரத்தின் மீதே கவனம் இருக்கும். அந்த பொருளாதாரத்திற்காகவே பிறந்து நீங்கள் தான் இருந்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு பாதுகாப்பாக நீங்களே உங்களை பாதுகாக்கின்ற காலமாக இருக்கிறது. மற்ற கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு துணை புரிந்தாலும் இந்த ராகு 11இல் இருந்து கொண்டு உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் அதிகப்படுத்தி விட்டு விடுவான். அந்த அதிகப்படுத்தி உங்களை வளர்த்து கொண்டு போக முயற்சி செய்வதால் நீங்களும் வக்ர நிலையில் இருந்து அவசரப்பட்டால் உங்களுடைய சிறு திட்டம் பெருந்திட்டமாக மாறி அந்த திட்டத்தில் உயரும் பொழுது பாதிப்பு வரும். இல்லை அது நீண்ட நாள் முடிவாக இருக்கும். உடனுக்குடன் முடிவெடுப்பதில் காலதாமதமாகிடும். ஆகையினால நீங்கள் எந்த ஒரு காரியம் செய்தாலும் சரி, நிறைய கிரகங்கள் வக்ரமாக இருக்குது. உங்களுடைய குணமானது ராட்சச குணம், தேவகுணம் இப்படி மாறுகின்ற நிலையில் இருக்குது. ஒன்று கீழே போகும், இல்லை கோபத்துக்கு போகும், இல்லைன்னா நான் எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், எல்லாம் நான் செய்கிறேன் என்ற ஒரு உறுதி கொடுக்கக்கூடிய நிலைமையில் இருக்கும். பொருளாதாரத்துக்காகவும் பொருளாதார வளர்ச்சிக்காகவும் தான் இந்த ரிஷப ராசியானது உள்ளது. இந்த ரிஷப ராசியில் உள்ள நீங்கள் மிக அற்புதமாக ஆடை ஆபரணங்கள் எல்லாம் அணிந்து அழகு பார்க்கக்கூடியவர்கள், வீடு வாசல் எல்லாமே அடையக்கூடியவர்கள். இன்று வீடு சம்பந்தமான உங்களுக்கு செலவு வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. இல்லை வீட்டில் விசேஷம் நடக்க வாய்ப்பு உள்ளது. இதன் மூலமாக தேங்கியிருந்த சில பிரச்சனைகள் இன்று செயலுக்கு வரும். இந்த மாதத்தில் உங்களுடைய ஒவ்வொரு வளர்ச்சியும் பார்த்தீங்கன்னா செலவைட்டமாக இருந்தாலும் கூட ஆக்கப்பூர்வமான விஷயமாக இருக்கும். உங்களுடைய இந்த காலம் உங்களுக்கு ஒரு மறுமலர்ச்சி காலம்னு கூட சொல்லலாம். அதற்கு நீங்கள் உங்களை தக்க வைத்து அதற்கு ஏற்றவாறு வார்த்தைகளை கொடுத்து நீங்கள் பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டும். பயனுள்ள இந்த மாதத்தை மிக அற்புதமாக நிதானமாக சுய சிந்தனையோடு பிறருடைய சொல்லுக்கு கேட்டு அவதிப்படாமல் செயல்பட வேண்டும். வளர்ச்சி மிக்க மலர்ச்சியான இந்த நாளை நீங்கள் உங்களுக்காக தக்க வைத்துக் கொள்வது சிறப்பு. ஏனென்றால் இந்த பிரபஞ்சம் இன்று நல்ல மலர்களைப் போல் பூத்து உங்களுக்கு நல்ல கருத்துக்களையும் நல்ல எண்ணங்களையும் நல்ல பொருளாதாரத்தையும் தருவதற்காக காத்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த நாளில் உங்களை நீங்கள் ஒரு லட்சுமி கடாட்சமாக வைத்து கொள்வதற்கு உங்களுக்கு லட்சுமி பூஜை சிறப்பு. அங்கு முருகப்பெருமானுடைய அனுகிரகமும் இருப்பதால் நீங்கள் முருகனையும் லட்சுமியும் வணங்கலாம். அதே நேரத்தில் திருவண்ணாமலை சென்று வருவது சிறப்பு. நீங்கள் இப்பொழுது இந்த மாதத்தில் செல்லும்போது காற்றாலையும் மழையாலையும் உங்களுக்கு சிரமங்கள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. உங்களுடைய பொருள்கள் தண்ணீரில் அடித்து செல்வதற்கான வாய்ப்பு உள்ளது. அதில் சிக்காமல் இருப்பது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்கள் யார் எது பேசினாலும் அதை நீங்கள் பொருள்படுத்தாதீர்கள். ஏனென்றால் தேவையற்ற கோபத்தால் தேவையற்ற செலவும் தேவையற்ற பிரச்சனையும் வருவதற்கு வாய்ப்புள்ளது. உங்களுடைய எப்பொழுதும் மலர்ந்த முகத்தோடு நல்ல அழகாக தன்னை அலங்கரித்து வாழக்கூடிய இந்த ரிஷபராசி நேயர்கள், உங்களை நீங்கள் கோபமாக உங்களை பயன்படுத்தாதீர்கள். ஏனென்றால் முகம் வாடி மனம் வாடி உங்களுடைய உள்ளத்தில் உள்ள நோக்கங்களும் வாடிவிடும்.
உங்களுடைய எண்ணத்தில் உள்ள ஒவ்வொரு செயல்பாடும் சீரும் சிறப்பும் பெறுவதற்கு நீங்கள் லட்சுமி பூஜை செய்வது சிறப்பு. நீங்கள் கோமாதா பூஜை என்று சொல்வார்கள். எங்கு பசுமாடு இருக்கோ அதுக்கு வாழைப்பழம் ஒரு 5 வாழைப்பழம் வாங்கி கொடுங்க. பச்சரிசி, வாழைப்பழம், கொஞ்சம் மஞ்சள் தடவின பொருள்களை அதுக்கு கொடுப்பதனால அதோடைய ஆகாரமாக அது வயிற்றுக்கு போகும்போது அதை வாழை இலையில் வச்சு கொடுங்க. அப்படி நீங்கள் கொடுக்கும்போது உங்களுடைய ஒவ்வொரு காரியமும் சீரும் சிறப்புமாக இருக்கும். அந்த தானியத்தை, அந்த பச்சரிசியை நீங்கள் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு அந்த அருளாசி கிடைக்கும். வேறு ஒன்றுமில்லை, உங்களுடைய வெப்பநிலைக்கும் அந்த பசுமாட்டின் வெப்பநிலைக்கும் ஒன்றோடு ஒன்று இணையும் போது எப்படி இரும்பும் காந்தமும் இருப்பது போல உங்களுடைய இரு மனங்களும் ஒன்று சேர்ந்து உங்களுடைய பயணம் சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் இந்த நேரம் குருவும் செவ்வாவும் உங்கள் ராசியில் இருந்து கொண்டிருக்கிறது. நீங்களே எல்லா காரியத்திற்கு காரணகர்த்தாவாக இருப்பதால் நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் யோசித்து செய்யுங்கள். உங்களுடைய செயல்பாட்டில் உங்களுக்கு சற்று அதிக கவனம் இருப்பதால் சரியான நேரத்திற்கு சாப்பிடாமல் உங்களுடைய காலத்தை விட்டுவிடுவீர்கள். அவ்வாறு இல்லாமல் உங்களை நீங்கள் பாதுகாக்க வேண்டும். அதிகம் தண்ணீர் குடிங்கள். தண்ணீர் உள்ளுக்கு வேணும். ஏனென்றால் உடம்பை அது பாதிப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. நீர் இல்லாததால் உடல் பாதிப்பதற்கு சூழ்நிலை உள்ளது. ரிஷபராசி நேயர்களாகிய நீங்கள் உங்களுடைய எதிர்கால திட்டங்களை சிறப்பாக போடுவீர்கள். உங்களுடைய லாபத்தை நோக்கி உங்களுடைய பயணம் செல்லும் பொழுது கண்டிப்பாக சரியான நிலையில் சரியான முறையில் உங்கள் லாபம் உங்களுக்கு கிடைக்கும். எப்பொழுதுமே நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலுமே ரொம்ப அற்புதமாக எல்லாம் செய்வீர்கள். இருந்தாலும் இப்பொழுது அதிக பெரிய திட்டங்கள் போடாதீர்கள், அது போட வைக்கும். இருந்தாலும் உங்களுடைய 5ஆம் இடத்தில் இருக்கிற அந்த கேது பகவான் மிகவும் அற்புதமாக நின்று நிதானமாக செல்ல வைப்பார். அருகில் உள்ள விநாயகர் கோவிலுக்கு செல்லுங்கள். அங்கு மனதில் வேண்டுதல் வைத்து இந்த மாதம் எனக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு மாதத்தின் முதலும் மாதத்தின் கடைசியிலும் 2 தேங்காய்கள் அதை செதற்கா போட்டுவாங்க. மண்டையில் குட்டிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னாக்க உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகத்தை சொல்லி தோப்பு கர்ணம் போட்டுடுங்க. 5 7 9 இது மாதிரி தோப்பு கர்ணம் போட்டு எடுப்பதால் உடலுக்குள்ளுள்ள உள்ள அங்கங்கள் சிறப்பாக இருக்கும். ஆகையினால் ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய பயணத்தில் நீங்கள் கவனம் வைத்தால் இந்த மாதம் சிறப்பாக இருப்பீர்கள். இந்த பிரபஞ்சம் உங்களுக்காக எல்லாம் செய்ய காத்து கொண்டிருக்கிறது. அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.